Chandra ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தவள். அவளது தந்தை சந்திரா சிறிய வயதாக இருக்கும் போதே இறந்துவிட்டார். அவளுடைய அம்மாவும் அவ்வளவு ஆரோக்கியம் இல்லாதவர். சந்திராவுக்கு ஒரு தங்கை இருந்தார். இவர்கள் இருவரும் பாடசாலைக்கு போகவும் வசதி இல்லாமல் இருந்தார்கள். எந்த வருமானமும் இல்லாத நிலையில் என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டே இருந்தார்கள். இறுதியாக மூவரும் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வந்தார்கள். தங்களது வாழ்க்கையை ஓட்டுவதற்காக வீடு வீடாகச் சென்று அரிசியை இடித்து மாவாக்கி கொடுப்பார்கள். அது அவ்வளவு சுலபமான வேலை இல்லை. உடம்பை வருத்தி மிகவும் கஷ்டப்பட்டு செய்ய வேண்டும். காலங்களும் மின்னல் வேகத்தில் ஓடிக்கொண்டிருந்தன. கஷ்டத்தை கொடுத்த கடவுள் சந்திராவுக்கு அழகையாவது கொடுத்திருக்கலாம். அவளை திருமணம் செய்ய எவருமே முன்வரவில்லை. அது அவளுக்கு மென்மேலும் கவலையை கொடுத்தது. அவர்கள் இருந்த வீடும் ஒரு குடிசைதான். எந்த வசதிகளும் இல்லை. வருடங்கள் கழிந்தன. திடீரென சந்திரா ஒரு முடிவுக்கு வந்தாள். அதாவது தான் உழைக்கும் பணத்தின் ஒரு பகுதியை பிற்கால தேவைகளுக்கென சேமிக்க எண்ணினாள். ஒரு சீட்டு போட ஆரம்பித்த அவள் கழிவில்லாமல் எடுப்பதற்காக பல மாதங்கள் காத்திருந்தாள். சீட்டுக்கு பொறுப்பாக இருக்கும் ஒரு சிலர் எப்படிப்பட்டவர்கள் என்று உங்களுக்கு தெரியும்தானே? சீட்டு போட்டவர்களால் சந்திரா மட்டுமே ஏமாற்றப்பட்டாள். சீட்டுக்கு பொறுப்பானவர்கள் சந்திராவின் சீட்டு பணத்தை தாங்களே எடுத்துக்கொண்டு அவளுக்கு ஒரு சத காசை கூட கொடுக்க மறுத்துவிட்டார்கள். அதிர்ச்சி அடைந்த அவள் எவ்வளவோ கெஞ்சினாள், மன்றாடினாள், போராடினாள். எந்த ஒரு பலனும் அவளுக்கு கிடைக்கவில்லை. இரக்கமற்ற கல் நெஞ்சுக்காரர்கள் அவளை ஏமாற்றி விட்டார்கள். சிறிது காலம் சென்றது. அவளது தாயும் நோய்வாய்ப்பட்டு இறந்து விட்டார். திருமணம் செய்து கொண்டு போன தங்கையும் பிரிந்து விட்டார். பல துன்பங்களுக்கு மத்தியில் சந்திரா யாருமற்ற அனாதை போல் கவலையுடன் வாழ்ந்து வந்தாள். ஆனால் விதி அவளை துரத்தி கொண்டே இருந்தது. திடீரென்று ஒரு நாள் நாய் ஒன்று சந்திராவை பலமாக கடித்து விட்டது. அவள் அதனை கவனிக்காது விட்டதனால் அது அவளின் உடலிலும் செயலிலும் சில மாற்றங்கள் ஏற்பட்டு விட்டன. அதாவது அவள் நாய் போன்று குரைக்க ஆரம்பித்து விட்டாள். தன்னிலை மறந்தாள். மக்கள் அவள் அருகே செல்ல பயப்பட்டார்கள். சில நாட்கள் கழிந்தன. அவள் இறந்து விட்டாள். சந்திரா இறந்த அதே நாளிலேயே அவள் சீட்டு கட்டிய சீட்டுக்கார பொறுப்பாளரும் ஒரு கோர விபத்தில் பலியானார். ஒரு நாளும் அடுத்தவர்களை ஏமாற்றக்கூடாது, சுரண்டி வாழக்கூடாது, மற்றவர்களின் பொருட்களுக்கு ஆசைப்படக்கூடாது. அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும் என்று அன்று சும்மாவா சொன்னார்கள்? சந்திராவின் வாழ்க்கையை விதி என்பதா? இல்லை சதி என்பதா? இல்லை இல்லை விதியும் சதியும் சேர்ந்ததென்பதா?
இக்கதை தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் உண்மையாக நடந்த கதையாகும்.